ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்னைக்கு அப்பா வந்து என்ன சொல்கிறாருன்னா, வாழ்ந்துக்கிட்டே எப்படி இறக்குறது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி அப்பா வந்து சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வந்து இப்போ தூய்மை ஆகணும். ஆத்மாவை தூய்மைப்படுத்தி வீட்டுக்கு போகணும். இல்லைன்னா என்ன நடக்கும்? தண்டனை வாங்கி வீட்டுக்கு போகணும். எப்படியும் தூய்மை ஆகிறதுன்றது அது உறுதியானது தான். அது யாரும் தூய்மை ஆகாமல் போக முடியாது. அப்பா வந்து அதுக்கு ஒரு வழி சொல்கிறாரு. அது என்ன வழினா, வீட்டுக்கு போகிறதுக்கான ஒரு வழி. அது என்னன்னா, இப்போது இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டே உயிரோடு வாழ்ந்துக்கிட்டே இறந்துடுறது. அதாவது ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க மேலே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது மேலே என்ன இருக்குது? அவங்களுக்கு தெரிஞ்சு சொல்கிறாங்களா தெரியாமல் சொல்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் வந்து இயல்பாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க மேலே போயிட்டாங்க, அவ்வளோதான், அவங்க மேலே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மேலே அப்படின்னா அங்கே பரந்தாமம், நம்மளோட உண்மையான வீடு இருக்குது. அங்கே இப்போ நம்ம போகியே ஆகணும். அப்போது அங்கே போயிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இறந்ததானா அர்த்தம். அதாவது இறந்து போயிட்டதா அர்த்தம். அப்போது எப்படி அங்கே போகிறது? அங்கே அந்த நினைவில் இருக்கிறது. இப்போ வந்து உண்மையாக அங்கே போகலை, இனிமே தான் அப்பா வந்து கூட்டிகிட்டு போக போகிறாரு. ஆனால் அங்கே அந்த நினைவு, நம்மளோட நினைவு வந்து நம்மளோட வீட்டில் இருக்கணும். பரந்தாம வீட்டில் நம்ம அந்த அமைதியில் இருக்கணும். இப்போ நம்ம அங்கேயே இருக்கணும். அதாவது நம்ம எங்கே நினைக்கிறோமோ அந்த உணர்வில் தான் நம்ம இருப்போம். இப்போ பரந்தாம வீடு அங்கே ஆரஞ்சு கலரில் இருக்குது. அந்த வீட்டில் வந்து அப்பா சிவ பாபாவும் இருக்கார், நானும் அப்பாவும் இருக்கிறோம் அப்படின்னு அந்த உணர்வுலேயே இருக்கும் போது நம்ம வந்து உண்மையாகவே இறந்ததாக அர்த்தம். இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கலாம், ஆனால் நம்ம நினைவு வந்து மேலே இருக்குது. மேலே இருக்கிறதுனால நம்ம இறந்ததாக அர்த்தம். அதுதான் பாபா சொல்கிறாங்க, உயிரோடு இருந்துக்கிட்டே இறக்கும் கலை. இப்போது நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம அங்கேருந்து தான் இங்கே வந்ததே. பரந்தாமத்தில் தான் நம்ம இருந்தோம். அங்கேருந்து தான் இந்த உலகத்தில் வந்து நடிக்கிறதுக்காக வந்தோம், இந்த சரீரத்தை எடுத்து நடிக்கிறதுக்காக. இப்போ அந்த பயிற்சியை நம்ம அடிக்கடி பண்ணணும்.
இப்போது நம்ம வந்து எந்த காரியம் பண்ணாலும் என்ன பண்ணாலும் பரந்தாமத்தில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு அனுபவம் பண்ணணும். அப்புறம் இந்த சரீரத்தில் திரும்பவும் வந்து அவதாரம் செஞ்சுருக்கோம் அப்படின்னு அனுபவம் பண்ணணும். அடிக்கடி வந்து மேலே போயிட்டு கீழே வரணும். இந்த ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் நம்ம வந்து திரும்பவும் உண்மையாகவே நம்ம அங்கே போவோம். பரந்தாமத்துக்கு போயிட்டு சத்தியுகத்துக்கு வந்துடுவோம், அங்கே போவோம். அதுதான் அப்பா சொல்கிறாங்க, ஓம் சாந்தி குழந்தைகளே, நீங்கள் வந்து ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டு அப்பாவை நினைவு பண்ணுங்கள். ஆத்மான்னு உணருங்க. ஃபஸ்ட்டு நல்லா ஆத்மான்னு உணர்ந்துட்டு, நான் வந்து புருவ மத்திக்கு நடுவில் இருக்கேன், நான் ஒரு நட்சத்திரமாக இருக்கேன், நட்சத்திரம் எப்படி ஜொலிக்குதோ அந்த மாதிரி நான் ஜொலிக்கிறேன் அப்படின்னு அனுபவம் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அந்த நினைவில் இருந்துக்கிட்டு அப்பா என்ன சொல்ல வராருன்னு கேட்கணும். இந்த விஷயம் ரொம்ப கஷ்டமாவா இருக்குது, இந்த நினைவு பண்ணுறது, அப்பாவை நினைவு பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கா அப்படின்னு அப்பா கேட்குறாங்க. இது ரொம்ப சகஜமான ஒரு வழி. ஆனால் பக்தியில் என்னென்னமோ பண்ணுறாங்க, தங்களோட உடம்பை வருத்திக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணுறதுனால ஆத்மா என்ன பவர்ஃபுல்லாக ஆயிடுச்சா? ஒன்றுமே கிடையாது. இப்போது ஆத்மாவை பவர்ஃபுல்லாக ஆக்கணும். அதாவது பேட்ரி, ஆத்மா வந்து ஒரு பேட்ரி மாதிரி, அந்த பேட்ரியை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக மாற்றணும். இந்த ஞானம் வந்து இப்போ மட்டும்தான் கிடைக்கும். அப்பா சொல்கிறாங்க, இந்த ஞானம் வந்து இப்போ மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும்லாம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, திரும்ப கிடைக்காது. அதனால் இந்த டைம் மட்டும்தான் நம்ம ஆத்மாவை சார்ஜ் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை வந்து அப்பா சொல்லித்தராரு. ஏன்னா ஆத்மா வந்து தூய்மையாகாமல் வீட்டுக்கு போகவே முடியாது. தூய்மையானாதான் போக முடியும். அந்த வழி தான் இது. இதை நீங்கள் வந்து எந்த காரியம் பண்ணாலும் பண்ணலாம். நடந்து நடந் நடந்துகிட்டே இருக்கீங்க, இப்போ நடக்கிறீங்க அப்படின்னா அப்போயும் வந்து அப்பாவோட நினைவில் இருந்துக்கிட்டே நடக்கிறதுக்கான பயிற்சி பண்ணணும் மெது மெதுவாக. ஏன்னா காரியங்கள் பண்ணிக்கிட்டே இந்த ஆத்ம உணர்வில் இருக்கிறதுக்கான பயிற்சி பண்ணணும். முதல்ல அதில் அதுலேருந்து ஆரம்பிக்கணும், ஆத்ம உணர்வுலேருந்து. அதுக்கப்புறம் அப்பாவை நினைவு பண்ணுறது. இந்த பயிற்சி பண்ண பண்ண தான் நம்ம சீக்கிரமாக வந்து தூய்மையாகுவோம். ஏன்னா அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நீங்கள் தூய்மை ஆகிட்டீங்கன்னா அந்த தூய்மையான உலகத்தில் அங்கே ரொம்ப தூய்மையாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக வாழுவீங்க. அங்கே போயிட்டு நீங்கள் இந்த ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ண மாட்டீங்க, இங்கே மட்டும்தான் பண்ணிகிட்ருப்பீங்க. அதற்கு வந்து ஆத்மாவை சார்ஜ் பண்ணணும்.
இப்போது ஒரு வண்டியில் வந்து கார் இருக்குன்னா அந்த காரில் வந்து பேட்ரி இருக்கும். அந்த வண்டியில் அந்த பேட்ரி இருந்தால் தான் வண்டி ஓடும். அது சார்ஜாக இருந்தால் தான், ஃபுல் சார்ஜாக இருந்தால் தான் அந்த மோட்டார் வந்து ஓடும். அந்த மாதிரி ஆத்மாவில் தான் சமஸ்காரம் இருக்குது, இந்த மனசு புத்தி எல்லாமே இருக்குது. ஆத்மாவை இப்போ சார்ஜ் பண்ணிக்கணும். அதுக்கான வழி இப்போ மட்டும்தான் கிடைக்குது. அப்போது அப்பாவை நம்ம ஆத்மா வந்து அப்பாவோட இணைக்கணும். அப்பாவோட நினைவில் வந்து இருக்கும் போது ஆத்மா சார்ஜ் ஆகிட்டே இருக்கும். அங்கே பரந்தாமத்தில் போய் சார்ஜ் பண்ணிக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் அதுக்கு அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் பரந்தாமத்தில் போய் சார்ஜெல்லாம் பண்ண முடியாது. இங்கே மட்டும்தான், இந்த சரீரத்தில் இருக்கும் போது மட்டும்தான் அவங்களுக்கு எல்லாமே வந்து பண்ண முடியும். ஏன்னா பரந்தாமத்தில் இப்போ வண்டி சும்மா இருக்குன்னா அது அதுக்கு சார்ஜே தேவை கிடையாது. அதுக்கு பேட்ரி ஃபுல்லாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எதுவும் வண்டி சும்மா நின்றுட்டுருக்கு, அவ்வளோதானே. அந்த மாதிரி ஆத்மா வந்து அங்கே பரந்தாமத்தில் இருக்குது அப்படின்னா பரந்தாமத்தில் வந்து சார்ஜு தேவையே கிடையாது. இங்கே எவ்வளோக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணிக்கிறோமோ அதுதான் வந்து அங்கே பரந்தாமத்தில் முதல்ல நம்ம இருக்க முடியும், அப்பாவுக்கு நெருக்கத்துக்கு போக முடியும். இப்போ பண்ணுற முயற்சி தான் அடுத்த கல்பத்துலேயும் நம்ம பண்ணுவோம். அதாவது இந்த ட்ராமாவில் பாட்டு இருந்தால் நான் பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் இப்போ முயற்சி என்னென்ன பண்ணுறோமோ, இப்போ நம்ம ஆத்மானு ஒன்று இருந்து அப்பாவை நினைவு பண்ணி அந்த சார்ஜ் ஏற்றுறோம், சார்ஜ் அதிகப்படுத்துகிறோம் அப்படின்னா மட்டும்தான் அடுத்த கல்பத்துலேயும் அதை பண்ணுவோம். இப்போ நம்ம முயற்சியே பண்ணலைன்னா அந்த முயற்சி பண்ணாமல் அடுத்த கல்பத்துலேயும் பண்ணாமல் தான் இருப்போம். அதனால் இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். பாபா சொல்கிறாங்க, இதுக்கு வந்து நல்ல புத்திசாலித்தனம் வந்து தேவை. இப்போ சத்தியுகத்தில் இருக்கும் போது அப்போது உடம்புல வந்துடுவோம். உடம்புல வந்தக்கப்புறம் என்ன நடக்கும்னா சார்ஜ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப அதிகமாக குறையாது. ஏன்னா இப்போ சார்ஜ் ஃபுல்லாக பண்ணிட்டோம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபுல்லாக பண்ணிட்டோம் அப்படின்னா அப்புறம் சத்தியுகம் முதல்ல இருந்து வர முடியும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யார் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் சத்தியுகம் முதல்ல இருந்து, அப்போ தான் அந்த ஈக்குவலாக இருக்கும். அந்த பவருக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த உலகத்தில் வர முடியும் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து. அப்போ தான் அவங்களுக்கு அதை ஃபேஸ் பண்ண முடியும், அது எல்லாமே பாட்டு எடுத்து நடிக்க முடியும். அப்போது அந்த டைமில் வந்து சரீரத்தை வந்த உடனே அப்போது வண்டி ஓட ஆரம்பிச்சிரும்.
இப்போது சார்ஜ் ஃபுல்லாக இங்கே வண்டியில் ஏற்றிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஓடும். அது ஒரு ஒரு வருஷம் வரும், ரெண்டு வருஷம் கூட வரலாம். அதுக்கப்புறமேட்டு திரும்பி சார்ஜ் பண்ணணும். ஆனால் இப்போது ஆத்மாவை சார்ஜ் பண்ணிட்டோன்னா சத்தியுகம் ஆரம்பத்தில் இருந்து அப்படியே கீழே இறங்கி இறங்கி திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம், இப்போ கடைசியில் வந் வர்ற வரைக்கும் சார்ஜ் இருக்கும். எவ்வளோ வருஷம் ஆகுது? ஐந்தாயிரம் வருஷம். நல்லா இப்போ சார்ஜ் நல்லா பண்ணிட்டோம் அப்படின்னா திரு இந்த சார்ஜ் குறையறதுக்கு ஐந்தாயிரம் வருஷம் ஆகும். ஆனால் இப்போ திருப்பி சார்ஜ் ஏற்றணுன்னா அது கம்மியான நேரத்தில் ஏற்றணும். ரொம்ப சீக்கிரமாக வந்து சீக்கிரம் சீக்கிரமாக வந்து நீங்கள் ஏற்றிட்டுருக்கீங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. இப்போ வந்து அப்பா வந்து என்னதான் சொல்லி கொடுத்தாலும் ஆனால் அப்பாவோட குழந்தைகளே அலட்சியமாக இருக்காங்க அப்படின்னா கடைசி விநாச காலத்தில் விநாச காலம் நெருங்கிட்டுருக்கு, எல்லாமே அப்பா சொன்ன மாதிரியே நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அப்போது வந்து எல்லாருமே நல்லா நினைவு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்பா சொல்கிறாங்க அந்த டைமில் வந்து எல்லாருமே வேணா வேறு வழி இல்லையே, ஒரு நல்ல பக்தர் இருக்காருன்னா ஒரே புயல் வருது, ஒரு பெரிய அந்த தண்ணி மூலமாக அந்த வெள்ளம், இப்போது மும்பையிலலாம் அப்படி மழை பெய்யுது, கேரளாவில் வந்து அப்படி மழை பெஞ்சு வெள்ளம் வந்து அந்த இதையே வந்து அழிச்சிட்ருக்கு. அந்த மாதிரி வெள்ளம் வருது அப்படின்னா ஒரு நல்ல பக்தராக இருந்தால் கூட அவங்க கடைசி நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, யாரை நினைப்பாங்க? கடவுளே அப்படின்னு தானே கூப்பிடுவாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு ஏதோ பேச்சுக்கு கூப்பிடுவாங்க, ஆனாலும் அவங்களுக்கு யாரோட நினைவில் இருப்பாங்க? அவங்களோட உறவினர்கள், அவங்களோட குழந்தை, அவங்க அம்மா அப்பா, இவங்க என்ன ஆனாங்க ஏதானாங்கன்னு அப்படி தான் நினச்சிட்ருப்பாங்க. ஆனால் இப்போ குழந்தைங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்பா வந்திருக்காரு, அப்பாவை இப்போ நம்ம நினைவு பண்ணணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டதுனால இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து அந்த கடைசி நேரத்தில் நல்லா அப்பாவை நினைவு பண்ணுவீங்க, மனசார அப்பாவை நினைவு பண்ணுவீங்க. ஏன்னா வேறு அந்த டைமில் வந்து யார் நம்மளை காப்பாற்ற முடியும்? மனிதர்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ அந்த டைமில் எல்லாருமே நல்லா நினைவு பண்ணி எப்படியாவது அந்த டைமில் வந்து முழுமை நிலையை அடைஞ்சிருவீங்க. ஆனால் அந்த டைம் வரைக்கும் இழுக்காமல் இப்போலேருந்தே முயற்சி செய்கிறவங்க வந்து அந்த டைமில் வந்து நிறைய பேருக்கு வந்து உதவி செய்ய முடியும். அப்போ சார்ஜு நம்ம ஏற்றிட்டு இருக்கிறதுக்கு இல்லாமல் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். அதுக்கு தான் அப்பா சொல்கிறாங்க, வேட்டைக்காரனுக்கு அப்போ தான் வந்து ஒரு நல்ல ஒரு சான்ஸ். உலகம் ஃபுல்லாக வந்து இப்போது அந்த டைமில் வந்து துக்கத்தில் இருக்கும், கவலையில் இருக்கும். அப்போது சார்ஜ் நல்லா ஃபுல்லாக இருக்குது, அப்பாவோட அந்த கனெக்ஷன் நல்லா இருக்குது அப்படின்னா அப்போ அவங்க வந்து நிறைய பேருக்கு அமைதி, தூய்மையோட சக்தி, அன்பு இது எல்லாமே வந்து கொடுத்து அவங்களுக்கு வந்து அந்த கணக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அந்த டைமில். இப்போது அவங்களுக்கே சார்ஜ் இல்லை, அவங்களே நினைவு பண்ணிகிட்ருக்காங்கன்னா அப்போ அவங்கனால வந்து அந்த டைமில் அந்த உலகம் ஃபுல்லாக மக்களுக்கு வந்து உதவி செய்ய முடியாமல் போகும். அதுக்கு நேரம் இருக்குது அப்படின்னு நம்ம அலட்சியமாக இருந்துடக்கூடாது. அதுக்கு தான் அப்பா சொல்கிறாங்க, இப்போலேருந்தே இன்னிலேருந்தே நல்லா வந்து முயற்சி செய்யுங்க. எதுக்கு எது ரொம்ப முக்கியமோ அதுக்கு தானே நம்ம கவனம் கொடுக்கணும். உலகத்தில் வந்து நீங்கள் எல்லா காரியமும் பண்ணி தான் ஆகணும், சாப்பிட்டு தான் ஆகணும், தூங்கி தான் ஆகணும். ஆனால் வந்து முக்கியம் எதுன்னா ஆத்மாவோட சார்ஜ் ஃபுல்லாக ஆகணும். அதுக்கு வந்து அப்பாவோட நினைவு தான் முக்கியம். அப்போது நீங்கள் தூங்க போகிறீங்கன்னா கூட தூங்குறதுக்கு முன்னாடி அப்பாவோட நினைவில் இருந்து தூங்கணும். அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிவிட்டு ஃப்ரீயாக வந்து தூங்கிடணும். இப்போ ஏன்னா கடைசி நேரத்தில் கணக்கெல்லாம் முடிகிற டைமில் எல்லாருக்குமே வந்து அந்த டெஸ்ட் பேப்பர் வந்துட்டு தான் இருக்கும், அந்த டெஸ்ட் எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து அதை வந்து அப்பா கிட்ட ஃப்ரீ ஆக்கிடணும். அதாவது சொல்லி இந்த மாதிரி டெஸ்ட் இருக்குது பாபா, இந்த மாதிரி என்னோடய என்னோடய ட்ராமா பாட்டு இந்த மாதிரி இருக்குது, ஆனால் நான் வந்து இப்போது வீட்டுக்கு போகணும் அப்படின்னு அந்த நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து அதான் அப்பா வந்து சொல்லிட்டாரே வீட்டுக்கு போகணும், எனக்கு தெரியும், எல்லா ஞானமும் எனக்கு தெரியும் அப்படின்னு இல்லாமல் நம்ம அடிக்கடி அந்த நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து இப்போது வீட்டுக்கு போகணும், நம்ம வந்து வீட்டுக்கு போகணும்னா வீட்டோட நினைவில் இருக்கணும். அப்போ நம்ம வந்து என்ன ஆனாலும் டெஸ்ட்டு தானே, இங்கே இருந்தால் தானே டெஸ்ட்டோட அனுபவம் இருக்கும். நான் தான் இறந்துட்டேனே, இப்போ மேலே இருக்கேனே, மேலே மேலேயே இருக்கிறேன், பரந்தாமத்திலேயே இருக்கிறேன் அப்படின்னா நம்ம இறந்தவங்க தான். அதுக்கு பேர் தான் உயிரோடு இருந்துக்கிட்டே இறக்குற கலை. இப்போ மனிதர்கள் எல்லா எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயத்துக்கு ரொம்ப பயம்னா அது எதுக்குன்னா இறக்குறதுக்கு. மனுஷன் வந்து மரண பயம்னு சொல்கிறாங்க. அந்த மரணத்துக்கு வந்து அவ்வளோ பயம், என்ன இறந்துருவோமோ, என்ன ஆனோ, என்ன ஆகிடுமோ அப்படின்னு அவ்வளோ பயம். அதுக்குள்ளே என்ன என்னால் என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணணும், அது இதுன்னு ஒரு பயம். இந்த உயிரை தக்க பிடிச்சிக்கணும், தக்க வச்சுக்கணுன்னு என்னென்னமோ அதுக்கு பண்ணுவாங்க. ஆனால் இப்போது அப்பா வந்து உங்களுக்கு இறக்குற கலையை வந்து சொல்லித்தராரு. அப்பா சொல்கிறாங்க, உங்களுக்கு இப்போ நீங்கள் இறந்து இறந்துருக்கணும் இப்போவே.
இறக்கணுன்னா சாவறதுக்கு கிடையாது, அதாவது உடலுக்கு தான் வந்து சாவு, ஆத்மாவுக்கு சாவே கிடையாதே, அழிவே கிடையாது. இறக்குறதுனா அப்பா கூட இணைஞ்சு வீட்டில் இருக்கிறது, மேலே இருக்கிறது, இந்த உலகத்தில் இருக்காமல் இருக்கணும். அப்போ வந்து என்ன நடந்தாலும் சரி, அது வந்து ஒரு பெரிய ஒரு விளையாட்டாக இருக்கும். அது எல்லாமே ட்ராமாவில் நடந்து தான் தீரும். இப்போ ஒரு நடிகர் இருக்காருன்னா அவர் வந்து நல்லா நடிச்சிடுறாரு, நல்லா ஒரு வேடத்தை போட்டு நடிக்கிறாரு. அப்புறம் வந்து அவர் நடிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஆ எல்லாம் செட்டெல்லாம் கலைச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, ட்ரெஸ்ஸு அவங்க என்ன போட்டிருந்தாங்களோ அந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு வீட்டுக்கு போகும்போது அவங்க எந்த ட்ரெஸ்ஸில் வந்தாங்களோ, நார்மலாக ஒரு ட்ரெஸ்ஸில் வந்திருக்கலாம், அந்த ட்ரெஸ்ஸை தான் போட்டுட்டு போவாங்க. அதே மாதிரி தான் இப்போது நம்மளும் வந்து இந்த நடிப்பு இவ்வளோ வருஷம் நடித்தாச்சு, அஞ்சாயிரம் வருஷம் நம்ம வந்து வேறு வேறு வேடங்கள், இந்த உடை என்ற, அதாவது இந்த உடல் என்ற இந்த வேடத்தை போட்டு நடித்தாச்சு. இப்போது நம்ம வீட்டுக்கு போகணும், எல்லா வேடத்தையும் கழிச்சிட்டு மொத்தமாக வீட்டுக்கு போகணும். அப்போது அதுக்கான பயிற்சிகளை பண்ணணும்ல. அதுக்கு தான் அப்பா சொல்கிறாங்க, இந்த பயிற்சிகளை நல்லா வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா இப்போ மட்டும் கிடையாது, எல்லா கல்பத்துலேயும் நீங்கள் தான் வந்து வெற்றியாளர்களாக இருப்பீங்க. வெற்றினா க சத்யுக ஆரம்பத்துலேருந்து வர்றது. அதற்கு வந்து எல்லாருமே வந்து கையை தூக்குறாங்க, நாங்கள் வந்து லக்ஷ்மி நாராயணனாக தான் ஆவோம் அப்படின்னு. அப்போது அந்த தெய்வீக குணத்தையும் தாரணை செய்யணும். வெற்றியாளர்கள்னால் அந்த இந்த உலகத்திலே இல்லாமல் நம்ம வீட்டிலேயே இருக்கிறோன்னா அப்போது நம்ம நம்ம வந்து சுற்றி என்ன நடந்தாலும் அமைதியாக இருக்கணும். அதுதான் வந்து வெற்றி. அதை வந்து சாட்சியாக இருந்து பார்க்கணும். எல்லா காரியத்தையும் பண்ணாலும் போராடிக்கிட்டு இருந்தாலும் இந்த ஞான ரத்தினங்கள் மூலியமாக நம்ம அதை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் வெற்றி அடையணும். அமைதியாக இருந்து எல்லாருக்கும் வந்து நல்லதை நினைக்கணும். அவங்கவுங்க அவங்களோட பாட்டை அப்படி தான் நடிப்பாங்க. அப்பா சொல்கிறாங்க, நான் எப்படி வந்து இவங்க எல்லாரையும் என்ன மாதிரி நடித்தாலும் அதை சாட்சியாக பார்க்குறனோ, குழந்தைகளாகிய நீங்களும் எல்லா யார் எப்படி நடித்தாலும் அதை வந்து சாட்சியாக இருந்து பாருங்கள். ஏன் எதுக்குன்னு மட்டும் கேள்வி கேட்காதீங்க. ஏன்னா இது வந்து ஒரு ட்ராமா, சினிமா. இந்த சினிமாவில் அவங்கவுங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்குது. ஆனால் உங்களோட கேரக்டர் என்ன மாதிரி கேரக்டர்? நீங்கள் டேரக்டர் யார் கூட பேசிகிட்டு இருப்பார்? ஹீரோ, ஹீரோயின். நீங்கள் தான் இந்த ட்ராமாவோட ஹீரோ.
ஹீரோ பாட்டு பண்ணிகிட்ருக்கீங்க, இப்போ ஜீரோலேருந்து ஹீரோ ஆகிட்டுருக்கீங்க. அப்போது ஹீரோக்கள் எப்படி நடிக்கணும்? ரொம்ப அமைதியாக அன்பாக வந்து நடந்துக்கணும் எல்லாருக்கிட்டேயும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. வரதானம் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பா நீங்கள் வந்து நன்மையற்ற எண்ணங்களை அழிச்சிக்கிட்டு அபகாரிகளுக்கும் உபகாரம் செய்யக்கூடிய ஞானம் நிறைந்த ஆத்மா ஆகுக. அப்பா சொல்கிறாங்க, இப்போல்லாம் வந்து உங்களை வந்து சில பேர் வந்து டெய்லியும் உங்களை வந்து இழிவுபடுத்திக்கிட்டே இருப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, உங்களை வந்து அவமானப்படுத்துவாங்க, கடுமையான சொல்லால் உங்களை பேசுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு என்ன பண்ணணும்? நன்மை தான் பண்ணணும். ஏன்னா அப்பாவை கூட நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க? இழிவு தான் படுத்துனீங்க. கல்லுலேயும் இருக்கார், மீன்லேயும் இருக்கிறாரு, ஆமையில் இருக்கிறாரு, என்னென்னமோ சொன்னீங்க. அதனால் இப்போது ஆமையை நினச்சா என்ன அவங்களுக்கு கிடைக்கும்? இப்போ கல்லை நினச்சா என்ன கிடைக்கும்? அப்போது அப்பா வந்து பரந்தாமத்தில் இருக்கிறாரு, பரந்தாமத்தில் ஜோதியாக இருக்காருன்றத நினச்சா தானே ஆத்மா தூய்மையாகும். கல்லை நினைக்கிறதுனால என்ன நடக்கும்? அப்போ எல்லாருமே தவறான வழிக்கு போகிறதுக்கு நீங்கள் அந்த வழியை காமிச்சதுனால தானே எல்லாருமே இப்போ துக்கத்தில் இருக்காங்க. அப்போது நீங்கள் அப்பாவோட இழிவை அழி இழிவுபடுத்துறதுனால அப்பா உங்களுக்கு கெடுதலாக பண்ணுறாரு, திரும்ப நல்லது தானே பண்ணுறாரு. அப்போ அதே மாதிரி தான் குழந்தைகளாகிய நீங்களும் எல்லாருக்குமே உங்களுக்கு எவ்வளோ தான் அவமானப்படுத்தினாலும் நீங்கள் வந்து அவங்களுக்கு நல்லது தான் பண்ணணும். நல்லது யோசிங்க. அவங்களுக்கு நீங்கள் அவங்களோட விளையாட்டை, அதாவது அவங்களோட நடிப்பை பாருங்கள். அவங்க துக்கத்தில் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு திரும்பவும் நீங்கள் வந்து துக்கம் கொடுத்தீங்கன்னா அவங்க எங்கே போவாங்க? அவங்க வந்து எல்லாரும் உங்களோட பக்தர்கள். பக்தர்கள் எல்லாருக்குமே வந்து நல்லது, அமைதி தான் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். அவங்களுக்கு அமைதி, அன்பு சக்தியை வந்து எடுத்து கொடுங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் ஞானம் நிறைந்த ஆத்மா. அதாவது எண்ணத்தில் கூட அவங்களுக்கு தீமை வந்து நினச்சிடக்கூடாது. ஸ்லோகன் வந்து யார் மன்மனா பவன்ற அந்த நிலையில் இருக்காங்களோ அவங்க வந்து மற்றவங்களோட மனநிலையை ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த ஞான கருத்துக்களை சொல்லி எங்களை உயிரோடு இருந்துக்கிட்டே இறக்க வச்சிட்டிங்க அப்பா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.